மாரேழி பத்தொன்பது ஆண்டாள் திருப்பாவை பத்தொன்பதாவது நாள் இன்று மாரேழி மாதம் வெள்ளிக்கிழமை ஆண்டாள் திருப்பாவை பத்தொன்பதாவது பாசுரம் குத்துவிளக்கெரிய கோட்டுகால் கட்டில் மேல் மெத்தன்ற பஞ்சு சயனத்தின் மேலேறி கொத்தளர் பூங்குழல் நம்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்த்திறவாய் மைத்தடங்கு கண்ணினாய் நீ உன் மணவாழ் மணாளனை எத்தனை போதும் துயிலல ஒட்டாய்க்கான் எத்தனை ஏழும் பிரிவாற்று கிள்ளால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய் பொருள் குத்துவிளக்கறிய யானை தந்தத்தால் ஆன கட்டில் மேல் விரிக்கப்பட்ட மிருதுவான மெத்தையில் விரிந்த கொத்தாக பூசூடிய நம்பிண்ணையின் மார்பில் தலை வைத்து கண் மூடியிருக்கும் மலரமாலை தரித்த கண்ணனே நீ எங்களுடன் பேசுவாயாக மைப்பூசிய கண்களை உடைய நப்பிண்ணையே நீ உன் கணவனாகிய கண்ணனை எவ்வளவு நேரமானாலும் தூக்கத்தில் இருந்து இழுப்புவதில்லை காரணம் கணநேரம் கூட அவனை பிரிந்திருக்கும் சக்தியை இழந்து விட்டாய் இப்படி செய்வது உன் சுபாவத்துக்கு தகுதியாகுமா விளக்கம் பஞ்சசயனம் என்பது அன்னத்தின் தூரிகை இலவம் பஞ்சு பூக்கள் கோரைப்புள் மயில் தூரிகை ஆகிய ஐவகைப் பொருட்களால் செய்யப்பட்ட மெத்தையில் தன் மனைவியின் மார்பில் மீது தலை வைத்து தூங்குகிறானாம் கண்ணன் எழுவானா அவள்தான் எழ விடுவாளா ஆனாலும் கண்ணன் ஓரக்கண்ணால் தன் பக்தர்களை பார்க்கிறானாம் நீ எங்களுடன் பேசு என்று பாவை பெண்கள் கோரிக்கை எழுப்ப அவன் ஓர கண்களால் பார்த்து நீங்களே அவளிடம் சொல்லுங்கள் என்று தன் மனைவியை நோக்கி சைகை காட்டுகிறானாம் தாயே நீ நீயே எங்கள் கோரிக்கையை கவனிக்கவில்லையானால் அந்த மாயவனிடம் யார் எடுத்து சொல்வார்கள் அவன் உன் மார்பில் தலை வைத்து கிடக்கும் பாகியத்தை பெற்றவள் நீ எங்களுக்கு அவன் வாயால் இருங்கள் என்று ஒரே ஒரு ஆசி வார்த்தை கிடைத்தால் போதும் என்கிறார்கள் கால் கட்டில் மேல் மெத்தின்ற பஞ்ச சயனத்தின் மேலேரே குத்தலர் பூங்குழல் நப்பின்னை குங்கை மேல் வைத்து கிடந்த மலர் திரவாய் பாவாய் திறவாய் மைத்தடம் கண்ணினாய் நீ உண்மை yeah